வணக்கம், welcome to Positive Machine சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். 10 இயர்ஸ் லவ் பண்ணவங்க விட்டுட்டு போயிட்டாங்களா? 10 இயர்ஸ் கூட இருந்த நண்பன் உங்களை விட்டு விலகிட்டானா? உங்க உறவினர்கள் உங்களை கேவலமா நினைக்கிற அளவு உங்க லைஃப் அமைஞ்சிட்டா? இப்படி ஏதோ ஒரு செயலை நினைச்சு நினைச்சு நீங்க சோகத்துல இருக்கீங்க அப்படின்னா சுத்தமா இது வேலைக்கே ஆகாது. இந்த எண்ணம் முற்றிலும் தவறானது. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நம்மளோட மைண்ட் நினைக்கிறது என்ன? Ex முன்னாடி வாழ்ந்து காட்டணும், மத்தவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும், ஊர் முன்னாடி வாழ்ந்து காட்டணும். இப்படி யாரோ ஒருத்தவங்களுக்காக நாம ஏன் வாழணும்? நாம வாழ்ற வாழ்க்கை நமக்கு சந்தோஷத்தை கொடுத்தா போதும். உண்மையை சொல்லணும்னா நாம திருப்தியா மனநிறைவோட சந்தோஷமா வாழும்போது மத்தவங்களை திரும்பி பார்க்க நேரமும் இருக்காது. சொல்ல போனா அவங்க லைஃபை நின்று பார்க்கணும்னு நமக்கு தோண போறதும் இல்லை. இன்னொரு விஷயம் ஆழமா யோசிச்சு பாருங்க. எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், உங்களை விட்டு போனா அதை நினைச்சு வருத்தப்படாதீங்க. மேபி நம்மளை விட்டு யாராவது போனாலோ இல்ல நம்ம எதையாவது தொலைச்சாலோ அதுக்காக நம்ம வருத்தப்படணுங்கிற விஷயத்த நம்ம மைண்ட்ல யாராவது விதைச்சிருக்கலாம். இல்ல அதை மத்தவங்களை பார்த்து நாமளா பழகியும் இருக்கலாம். இதையே கொஞ்சம் டிஃப்ரெண்டா மாத்தி யோசிச்சிங்கன்னா நல்லா புரியும். எப்போதும் ஒரு பிரச்சனையில அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் கண்டிப்பா இருக்கும். நாம தான் நாம இருக்க பதட்டத்துல அதை கண்டுபிடிக்கிறது இல்லை. நம்மளை விட்டு ஒருத்தவங்க போறாங்க அப்படின்னா அவங்க நம்ம சந்தோஷத்தை மட்டும் எடுத்துட்டு போகல, இன்னொன்னையும் நீங்க ரியலைஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்க. ஒரு நபர் இருக்காங்க அப்படின்னா அவங்களால நமக்கு நன்மை மட்டுமே ஏற்படுறது இல்லையே, தீமையும் சேர்ந்து தானே வரும். அந்த தீமையும் நம்மளை விட்டு விலகினதா நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோங்க. ஒருத்தவங்க நம்மளை விட்டு போன பிறகு அவங்களால ஏற்படுற நன்மைகளை கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி நாம ரெக்ரெட் மைண்ட் செட்லயே இருக்கிறோம். இது கூட ஒரு விதமான அறியாமை தாங்க. அது எப்படி அவங்க நம்ம கூட இருந்தா எல்லாமே நல்லா இருந்திருக்கணும் உங்களால நம்ப முடியுது? உங்களை வேண்டான்னு சொன்னவங்க மேல உள்ள நம்பிக்கையை உங்க மேல ஏங்க வைக்கல? நடக்காத ஒரு நல்ல விஷயம் நடக்கலன்னு கற்பனை பண்ணிக்கிட்டு தினம் தினம் அவங்களையே நினைச்சு உங்க வாழ்க்கையை வாழாம வாழ்றதுக்கான தைரியம் உங்களுக்கு எப்படி வந்தது? இந்த தைரியத்தை உங்க கற்பனைய அவங்க உங்க லைஃப்ல இருந்தா ஒருவேளை உங்களை விட்டு போகாம இருந்திருந்தா என்னெல்லாம் லைஃப்ல இழந்திருப்பீங்கன்னு, அவங்களால உங்களுக்கு என்னென்ன மாதிரி ப்ராப்ளம் வந்திருக்கணும் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இந்த கற்பனை உங்களை புது வாழ்க்கையை தேட வைக்கும். புதுசா ஒரு உலகம் இருக்கு, நாம நினைக்கிறது மட்டுமே உலகம் இல்லை, நாம வாழ்றது மட்டுமே வாழ்க்கை இல்லை, இன்னும் நிறைய இருக்குடா, இது வெறும் ட்ரைலர் தானே. உங்களுக்குள்ள ஒரு சின்ன தன்னம்பிக்கைங்கிற தீப்பொறி வரும். அதை பிடிச்சுக்கிட்டு எப்படியாவது மேலே வரணும்னு நீங்க மனசு மட்டும் வைங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அழகான வாழ்க்கையை கொடுக்க தயாரா இருக்கு. இந்த உலகத்துல உங்களை நம்பி 100 பேர் இருக்கலாம், 1000 பேர் இருக்கலாம். ஆனா உங்களை நீங்க நம்புறீங்களாங்கிறது தான் இங்க விஷயமே. கடந்த காலத்திலிருந்து விடுதலை பெறாத மனது புதிதாக எதையும் படைக்க முடியாதுன்னு ஜே கிருஷ்ணமூர்த்தி சொல்லியிருக்காரு. இதை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். ஃபாஸ்ட்லேயே உட்காந்துட்டு இருந்தா உங்களோட ஃபியூச்சர் என்ன ஆகுறது? இந்த உலகத்துல மத்தவங்களுக்கு முன்னாடி மட்டும் சந்தோஷமா இருந்தா போதுமா? உங்களுக்கு நீங்க உண்மையா இருக்க வேண்டாமா? அப்போ நீங்க உங்க Ex முன்னாடி வாழணுங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? இன்னைக்கு Ex முன்னாடி வாழணும், நாளைக்கு ஆஃபீஸ்ல உங்க பாஸ் உங்களை அவமானப்படுத்தினா எக்ஸை விட்டுட்டு பாஸுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டணும், மறுநாள் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டணும். இப்படியே தொடர்ச்சியா மத்தவங்களுக்காக நீங்க வாழ்ந்துகிட்டே போனா உங்க லைஃபை எப்படி வாழ்றது? இதை நீங்க ரியலைஸ் பண்ணாத வரைக்கும் எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு முழுமையான சந்தோஷம் கிடைக்க போறதே இல்லை. ஒரே ஒரு நாள் உங்களுக்காக வாழ்ந்து பாருங்க, உண்மையான சந்தோஷம்னா என்னங்கிறத உணர்வீங்க.
உங்க லைஃப்ல உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்களை நினைச்சு ஏன் அழறீங்க தெரியுமா? அவங்கள உங்களால மட்டும்தான் பாத்துக்க முடியும், உங்களால மட்டும்தான் அவங்கள சந்தோஷமா வச்சுக்க முடியும், இப்படிலாம் யோசிச்சு அழுறீங்களா? அப்படி ஒரு மைண்ட் செட்ல இருந்தா நிச்சயம் நீங்க ரொம்ப அறியாமையில இருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா இதெல்லாம் உண்மைன்னு நீங்க ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். இதையும் ஜே கிருஷ்ணமூர்த்தி ஒரே ஒரு புரட்சி அப்படிங்கிற புத்தகத்துல அழகா சொல்லியிருப்பாரு. நம்ம நம்மளை விட்டு பிரிஞ்சு போனவங்களை நினைச்சு ஏன் அழறோம் தெரியுமா? அவங்களால நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை நினைச்சுதான் அழறோம். நல்லா யோசிச்சீங்கன்னா இதுதான் உண்மை. யார் நம்மளை விட்டு பிரிஞ்சாலும் நீங்க வருத்தப்படாதீங்க. அப்படி வருத்தப்படுறீங்கன்னா நீங்க மிகப்பெரிய சுயநலவாதின்னு தான் அர்த்தம். நீங்க உங்க சுயநலத்துக்காக அழுறீங்கன்னு தான் அர்த்தம். நல்லா திங்க் பண்ணி பாருங்க. நீங்க உங்களை விட்டு விலகினவங்களை நினைச்சு வருத்தப்பட்டா நீங்க நல்ல மனிதர்களை அட்ராக்ட் பண்ணுவீங்களா, இல்ல உங்களை மாதிரியே சுயநலவாதிகளை அட்ராக்ட் பண்ணுவீங்களான்னு? அப்புறம் எப்படி லைஃப்ல ஹாப்பியா இருக்க முடியும்? நாம ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். நம்ம லைஃப்ல வரவங்க எல்லாருமே ஏதோ ஒரு டிரான்ஸ்ஃபார்மை நமக்கு செய்ய வந்தவங்க தான். அவங்கள நம்மளோட சோல்மேட்டா நினைக்க கூடாது. திடீர்னு எங்க இருந்தோ ஒரு தேவதை உங்க லைஃப்ல என்ட்ரி ஆகியிருப்பாங்க. இந்த உலகத்திலேயே நீங்க தான் சந்தோஷமா இருக்க மாதிரி, இந்த உலகத்திலேயே உங்க லவ் தான் உயர்ந்த லவ்ங்கிற மாதிரிலாம் உங்களை ஃபீல் பண்ண வச்சிருப்பாங்க. திடீர்னு உங்க லைஃபை விட்டு போயிருப்பாங்க. ஒன்னு புரிஞ்சுக்கோங்க, இவங்க உங்க சோல்மேட் கிடையாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த பிரபஞ்சத்தால உங்களுக்கு அனுப்பப்பட்ட ஒரு கார்மிக் பார்ட்னர் தான் இவங்க. உண்மையா சொல்லணும்னா நான் முதல்ல சொன்ன மாதிரியே உங்க வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா மத்தவங்களுக்காக வாழணும்னே தோணாது. மத்தவங்க நம்மளை கவனிக்கிறாங்களான்னு நின்று திரும்பி பார்க்க நேரம் கூட இருக்காது. உண்மையா சொல்லணும்னா நீங்க மனநிறைவோட வாழும்போது மத்தவங்களை நின்று பார்க்கணும்னு நமக்கு தோண போறதும் இல்லை. இந்த கருத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு மோட்டிவா பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். மேலும் இந்த மாதிரியான கருத்துக்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பாசிட்டிவ் மெஷின் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போதான் நான் போடுற எல்லா வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். மறக்காம என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.